சீப்பு முறுக்கெல்லாம் செஞ்சு வச்சாச்சு. இப்போ நம்ம வந்து எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துக்கலாம். இப்போ நான் விறகடுப்புல தான் பொரிக்க போகிறேன். இப்போ நம்ம எல்லாத்தையுமே பொரிச்சு எடுத்துருவோம். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்துட்டு சொரசொரப்பெல்லாம் அடங்கிட்டு பாருங்க. இந்த நேரத்தில் நம்ம எடுத்துடலாம். இப்படி கலகலன்னு இருக்கு பார்த்தீங்களா? இவ்வளவுதான், எடுத்தாச்சு. எல்லாத்தையுமே நான் பொரிச்சு எடுத்துக்கிட்டு அப்புறமா பார்ப்போம். இப்போ நான் சீப்பு முறுக்கெல்லாம் செஞ்சு நான் எடுத்துட்டு வந்தாச்சு. ஒரு பிளேட் நிறையா எடுத்துட்டு வந்தாச்சு. நீங்களும் நான் சொன்ன பக்குவத்தில் எல்லாத்தையும் பார்த்து பெரிய வீடியோ போட்டிருக்கேன். அதை பார்த்து நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமாண்டில் சொல்லுங்க. இந்த பாருங்க, எப்படி பர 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 பரன்னு இருக்கு பாருங்க. இது மாதிரியே நீங்களும் இதே பக்குவத்தில் செஞ்சீங்கன்னா செம்ம சூப்பராக இருக்கும். சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் சேர்த்து செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமாண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.